ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் வந்து நேற்று ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் பிஎடை வந்து ஃபைனல் இயர் படிக்கிறேன், நான் வந்து எஸ்எம்எஸ்சி ஸ்டாஃபாக வந்து ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் இது. பிஎட் ஃபைனல் இயர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நான் வந்து பிஎட் முடிச்சிட்டேன், டிஆர்பிக்கு வந்து வெயிட் பண்ணுறேன், ஸோ அப்படிங்கிற கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, ஸோ உங்களுடைய ஃபஸ்ட்டு எய்மாக கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், அதாவது பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஸோ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் போஸ்டிங்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எய்ம் வைங்க. ஸோ நான் ஒரு சில பேருக்கு வந்து அந்த குடும்ப சூழ்நிலை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து வேலைக்கு போயிட்டே தான் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய ஃபஸ்ட்டு சாய்ஸு நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் கூட என்ன பண்ணலாம், போகலாம். ஸோ ஏன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸ் இல்லை அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் எப்போ வேணாலும் போஸ்டிங் போட்டுருவாங்க. நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருப்போம், ஒரு 4 மாதம் ஒர்க் பண்ணுவோம். திடீர்னு பார்த்திங்கன்னா பர்மனன்ட் போஸ்ட்டுக்கு நம்ம ஒர்க் பண்ணுற போஸ்ட்டுக்கு அல்லது வந்து வேறு இதில் கூட பணி நிரவல் இப்படிலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம போகும்போது திடீர்னு அங்கேருந்து நம்ம போக சொல்லுவாங்க. ஸோ இன்பிட்வீனில் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போனாலும் நமக்கு அப்போ கிடைக்காது. அகடமிக் இயர் ஸ்டார்டிங்கில் தான் நமக்கான அந்த போஸ்டிங் எல்லாமே ப்ரைவேட் ஸ்கூல்லுமே இருக்கும். ஒரு சில டைம் வேணால் அந்த இன்பிட்வீனில் இருக்கும், அங்கே வேக்கன்சி இருந்தால் நம்மளை என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் எஸ்எம்சியில் இந்த பிடிஏல போனாலும் எப்போ வேணாலும் நம்ம வந்து போக சொல்லுவாங்க. ஆனால் ப்ரைவேட் ஸ்கூலில் நம்ம அந்த ரெகுலராக ஒன் அகடமிக் இயர் ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து ஓகே அப்படின்னா நமக்கும் ஓகேனா அடுத்தடுத்த இயர் கூட என்ன பண்ணிக்கலாம், கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா என்னுடைய ரெக்வஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலிஜிபிள், அது பிஜிடிஆர்பிக்கு எலிஜிபிள் அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் போஸ்ட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எய்ம் பண்ணி படிங்க. அதர்வைஸ் எனக்கு அந்த சூழ்நிலை இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நான் ஜாப் போயிட்டே தான் படிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணலாம். இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா, இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்னால் நமக்கு சாட்டர்டே சண்டே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், காலாண்டு அரையாண்டு இந்த மாதிரி டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் அங்கே எப்போ வேணாலும் நம்ம வந்து போக சொல்லலாம், சரிங்களா? அந்த டைமில் நம்ம வந்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கு மறுபடியும் போய் சுற்றுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அங்கே ஜாப்புக்கு தேடுற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுடைய சாய்ஸ் வந்து முடிவு பண்ணுங்கள். ஸோ என்னுடைய சாய்ஸ் யாராக இருந்தாலும், நான் வந்து ஃப்ரெஷர்ஸ் யாராவது பார்த்தேன்னா அவங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ஏதாச்சும் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன்னா முடிச்சுட்டு அப்போ அந்த டைம்லேயே ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கான அந்த சக்ஸஸ் பண்ணால் நமக்கு பெஸ்ட்டு. சக்ஸஸ் பண்ண முடியலன்னா அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு 5 வருஷம் கழித்து, ஒரு 6 வருஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா காம்படிஷன் இன்னும் அதிகமாகிடும், சரிங்களா? அதனால் அந்த டைமில் நம்மளால் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறது அது கஷ்டம். அதனால் முடித்தோடனே ஜாப் போகிறது நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அந்த டெட்டு செலக்டட் கேண்டிடேட் லிஸ்ட்டு பார்த்தீங்கனாலுமே டெட்டு பாஸ் பண்ணிட்டு பிடி அடுத்த எக்ஸாம்ஸ்லுமே நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இனி ஈவன் ஒவ்வொரு வருஷமும் பிஜிடிஆர்பி முடிகிறப்ப அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அப்போ முடித்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்களும் கவர்மெண்ட் போஸ்ட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ஸோ அதனால தான் இந்த இது சொல்கிறேன். ஸோ இது எந்தளவு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சேஞ்ச் பண்ணி சொல்லியிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you all.